அம்மா கிட்ட சொல்லிருவாங்க, நீங்க கவலையே படாதீங்க, நாங்க பத்திரமா கூட்டு போய் பத்திரமா கூட்டு வரோம். Because மலை மேல ஏறுற மாதிரி இருக்கும், அம்மாவாலலாம் அங்க வர முடியாது. அதனால அம்மா இங்கேருந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க, ஏதாவது கீழே கீழே விழுந்துற போதே, 10 வருஷம் கழிச்சு இந்த பொண்ணு தான் நின்றுச்சுன்னு பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு. Everybody were taking care of me so well in that movie.
அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அது முக்கிய காரணம் பாடல்கள். சொன்ன மாதிரி இப்போ நீ சொல்ற எல்லா சாங்ஸுமே சார்ட் பஸ்டர்ஸ் தான்.
Picturisation.
Picturisation of course 34 வருஷம் ஆயிடுச்சு அது. இப்பயும் நிறைய பேரோட ஃபேவரட் லிஸ்ட்ல எல்லா சாங்ஸுமே சொல்லலாம். இப்போ ஒரு சாங் ரெண்டு சாங்னா பரவாயில்ல.
ஆமா.
கலகலக்கும் அவர்.
அண்ட் 2 ஜெனரேஷன்ஸ் வந்துருச்சு அந்த மூவி வந்ததுக்கு அப்புறம். It's the third generation going on now. Third ஜெனரேஷனுக்கு கூட அந்த மூவிஸ் வந்து தெரியுது. Another feather in his cap Raja சாருக்கு. அண்ட் கேஆர் அங்கிள் வந்து அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு காதல் ரோஜாவேன்னு ஒரு படம் எடுத்தாரு. 2 பேரும் ஊட்டியில ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். நான் ஒரு மலையாளம் மூவி, கேஆர் அங்கிள் வந்து காதல் ரோஜாவே எடுத்தாரு. எனக்கு வந்து பயங்கர கோவம், அந்த ஃபிலிம் வந்து கேஆர் அங்கிள் வந்து எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ!
ஸோ நான் டெய்லி காலம்பரை வந்து ஒரு மந்திரம் மாதிரி நான் போய் சொல்லிட்டு வருவேன் காலம்பரை, அங்கிள் இது ஈரமான ரோஜாவே மாதிரி வராது அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். பாவம், இப்போ யோசிச்சு பார்த்தா my God how horrible I was, எப்படி இவ்வளோ நெகட்டிவா நான் போய் சொல்லியிருக்கேன்னு இப்போ தோணுது. அவர் சிரிச்சுட்டு விட்டுருவாரு.